நான் பேசுறேன். இப்பொழுது நம்முடைய 26வது கருத்தரங்குடைய தலைமை சுதாகண்ணன் அவர்கள் அம்மா அவர்கள் வந்து அற்புதமாக உரையாற்றிருக்காரு. ஐயா அவர்களை அம்மா அவர்களை வரவேற்று பார்த்து கேட்போம். கடைசியா தான் கையில பண்ணணும். அதனால பேசுங்க.
இந்த கருத்தரங்கத்துக்கு ஒரு பேசுறதுக்கு ஒரு முதன்மையான வாய்ப்பளித்த ஐயா ஏழுமலை ஐயா அவர்களுக்கு, வராகி மிரர் ஜோதிட பயிற்சி மைய தலைவர் அவர்களுக்கு ஒரு நன்றியும் வணக்கமும். இங்கே வந்திருக்க எல்லா ஜோதிட வல்லுநர்களுக்கும் ஒரு வணக்கம். ஐயா என்னுடைய குருநாதர் மகாமூர்த்தி ஐயாவுக்கு பணிவான வணக்கம். குரு சனி நம்ம ஜோதிடத்திலே வந்து பார்த்தீங்கன்னா பிக் பிளானட் வந்து குரு பகவான். அதே மாதிரி நம்ம பயப்படுற கிரகம் வந்து சனி பகவான். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி நம்ம வாழ்க்கையில மாற்றங்களை கொடுக்குறாங்க, அந்த மாற்றத்தை எடுத்து தான் நம்ம வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பத்தி நான் ஒரு சில கருத்துக்கள் சொல்லலாம் அப்படின்னு நினச்சேன். இப்போ ஒரு சாதாரணமாக ஒரு விஷயம் பண்ணுனா கூட குருபலம் எனக்கு இருக்கா அப்படின்ற மாதிரி மக்கள் கேட்பாங்க. அப்போ குருபலம் வந்திருக்கு வியாழ நோக்கு அப்படின்னாவே நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள்ல சுப விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்றத எதிர்பார்த்து வருவாங்க. குரு பார்வை வருது அப்படிங்கும்போது நம்ம என்ன நினைப்போம், கல்யாண விஷயம், வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாகனம் போடுறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் எனக்கு குருபலம் வந்துருச்சா, இந்த வருஷம் நான் செஞ்சிருவேனா அப்படின்றதும் கேட்பாங்க. இதில் நல்லது சுப விஷயங்கள் மட்டுமே தான் குரு செய்வாரா, அப்போ மற்ற விஷயங்கள்ல எதுவுமே குரு நடத்த மாட்டாரா அப்படின்னு சில கேள்விகள் இருக்கும் இல்லையா? அப்போ நம்மளுடைய லக்னத்துல இருந்து குரு வந்து உட்கார்ந்து கண்டிப்பா ஒவ்வொருத்தருக்கும் அந்த லக்னங்கள் மாறுபடும், ராசிகள் மாறுபடும். நம்ம கோச்சார வந்து பார்த்தீங்கன்னா ராசியை வச்சு தான் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ சுபஸ்தானங்களை பார்க்கும்போது நமக்கு வந்து சுப விஷயங்கள் பண்ண போறாரு அப்படின்றது தெரிஞ்சிரும். அஞ்சாம் பாவத்தை பார்க்க போறாரு, குழந்தை கிடைக்க போகுது. ஏழாம் பாவத்தை பார்க்க போறாரு, திருமணம் பண்ணிடலாம். நாலாம் பாவத்தை பார்க்க போறாரு, வீடு கட்டிடலாம், சொத்து வாங்கிடலாம் அப்படின்னு நினைப்போம். சப்போஸ் ஆறாம் பாவத்தை பார்த்துட்டாரு, எட்டாம் பாவத்தை பார்த்துட்டாரு, 12ஆம் பாவத்தையும் பார்த்துட்டாரு, அப்போ அதனுடைய இதெல்லாம் நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். அப்போ ஆறாம் பாவத்தை பார்க்குறாரு அப்படின்னா ஆறுல சில நல்ல விஷயங்களும் இருக்கு இல்லையா? அப்போ கடன் அடைபடுறது நடக்கும். நம்ம ஒரு தொழில் தொடங்குறோம், வீடு கட்டுறோம், கல்யாணம் பண்றோம், அதுக்கான விஷயங்கள்ல கடன் வாங்குறது. அப்ப அந்த கடன் வாங்கக்கூடிய விஷயங்களையும் குரு நடத்தி கொடுப்பாரு. வேலை கிடைக்கிறது, அப்ப வேலைகள் வந்து அடுத்தவங்க கிட்ட சம்பளத்துக்கு வேலை பார்க்கறது அப்படின்னா ஆறாம் இடம் தான். அப்ப அடுத்தவங்க கிட்ட வேலை பார்க்கறது, அரசாங்க வேலை பார்க்கறது, இந்த மாதிரியான வேலை விஷயங்கள்ல அந்த வருஷம் அவங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும் அப்படின்ற விஷயம் அதுல எடுக்கிறோம். எட்டாம் பாவம் அப்படின்றது ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அப்ப நம்மளுக்கு ஏதாவது நோய் தாக்கங்கள் பிரச்சனைகள் இருந்தா அதுக்கான நல்ல மருத்துவர்கள் அந்த மாதிரியான விஷயங்கள் நம்மளுக்கு நல்லதா கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான அர்த்தமும் அதுல எடுத்துக்கலாம்.
நம்மளுக்கு யாருக்கிட்டையாவது நிலுவையில பணம் இருந்திருக்கும், ஏதோ ஒரு 5-10 கூட கொடுத்துருந்துருப்போம், கிடைச்சிருக்காது. அப்ப அந்த மாதிரியான காலகட்டங்களில் திடீர்னு அந்த பணம் நம்மளுக்கு ரிட்டர்ன் ஆகும், நம்மளுக்கு அது வந்து ரெக்கவர் ஆகி கிடைக்கும். அப்ப அந்த மாதிரி நிலுவையில் இருக்கிற பணங்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலையா அந்த பாவத்தை பார்க்கும்போதும் அதுலயும் ஒரு நல்லதுதான் செய்ய போறாரு. 12ஆம் பாவம் பார்க்க போறாரு. ரொம்ப டென்ஷனு, பிரச்சனை, தூக்கம் இல்லாம இருக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது நல்ல தூக்கத்தை கொடுக்கலாம். நோய் நொடி தொந்தரவுகள் இருக்கும்போது நல்ல மருத்துவர்கள் கிடைக்காம இருந்திருக்கலாம், நல்ல மருத்துவமனை கிடைக்காம இருந்திருக்கலாம். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அந்த 12ஆம் பாவத்தை பார்க்கும்போது நமக்கு அந்த நல்ல மருத்துவர்கள், நல்ல தூக்கம் கொடுக்கறது, நல்ல மருத்துவமனை கிடைக்கிறது, வெளிநாட்டு பயணங்கள் கிடைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ ஒரு குரு பகவான் வரார் அப்படின்னா நம்ம ஜோதிட இதுலயே வந்து நம்மளுக்கு முழு முதற் சுபர் அப்படின்னா நம்மளுக்கு குரு பகவான் தான். அப்ப அந்த குரு பகவான் வரும்போது வியாழ நோக்கம் வரும்போது ஒரு சில நல்ல விஷயங்களை கொடுக்குறாரு அப்படிங்கும்போது அது எதை பொறுத்து நம்ம அதை எடுத்துக்கிறோம் அப்படின்றத நம்ம பாவகத்தை பொறுத்து நம்ம இந்த மாதிரி அனலைஸ் பண்ணி நம்மளுக்கு கிளைண்ட்டுக்கிட்ட சொல்லலாம். ரெண்டாவது வந்து தனித்த குரு வந்து பலன் கொடுக்க மாட்டாரு அப்படின்ற ஒரு விஷயம். எப்பவுமே வந்து தனிச்சு இருக்கிற ஒரு விஷயம், இப்போ நம்ம மட்டுமே இருக்கிறோம்னா அது அதிகபட்சமான ஒரு வளர்ச்சி கிடையாது. 4 பேர் நம்ம வந்து எல்லாம் சேர்ந்தோம்னா தான் அது அடுத்த கட்ட வளர்ச்சி. இப்ப திருமணமே எதுக்கு, நம்ம இருவர் சேர்ந்தாதான் அது ஒரு குடும்பமா வளரும் அப்படின்றதுக்காக தான் கேட்குறோம். அப்ப அந்த குரு பகவான் யார் கூட சேர்ந்துலாம் இருக்காரு, அப்ப அதனுடைய வளர்ச்சிகள் எப்படி இருக்கும் அப்படின்றத பொறுத்தும் குருவோட நன்மைகள் நமக்கு கிடைக்குது. ஒண்ணுமே சுத்தமா வந்து ஜாதகத்துல எதுவுமே இல்லை, நமக்கு ரொம்ப சங்கடமான சூழ்நிலையா இருக்குன்னா கூட கண்டிப்பா குரு வந்து ஏதாவது ஒரு கிரகத்தையோ ஏதாவது ஒரு கிரகத்தோடையோ சேர்ந்து இருந்தாருன்னா அந்த விஷயத்துல அவங்க கண்டிப்பா நல்ல ஒரு நன்மையோட வருவாங்க. இப்போ உதாரணமா சூரியன் கூட இருக்காரு அப்படின்னாக்க சூரியன்னா தலைமை பண்பு. அப்ப முக்கியமா வந்து ஒரு அவங்களுடைய 40 ஏஜ்லயாவது ஒரு தலைமை பொறுப்போட வர்றதுக்கான சூழ்நிலை அவங்களுக்கு வரும். அட்லீஸ்ட் குடும்ப விஷயத்துலயாவது அவங்க தலைமை பொறுப்போட இருப்பாங்க. ஒரு நம்மளை பார்க்கும்போதே ஒரு அதிகார பவர் கிடைக்கும், நம்மளுக்கு ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். சூரியன் அப்படிங்கும்போதே நம்மளுக்கு வந்து அரசு உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கிடைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எடுத்து கொடுக்கும். சந்திரன் கூட இருக்காரு அப்படிங்கும்போது நம்ம எப்பவுமே சந்திரன் குரு சேர்ந்துட்டாவே குரு சந்திர யோகம், அது வனவாச அமைப்பு அப்படின்னு சொல்லுவோம். அதையே நம்ம வந்து தொழில் மாற்றம், இடமாற்றம், வெளிநாட்டு பயணங்கள், இந்த மாதிரியான விஷயங்களை வச்சு கிளைண்ட்டுக்கு நம்ம அதை பற்றி சொன்னோம்னாலும் அவங்களுக்கு அது நல்லதனமாக கிடைக்கும். அதே மாதிரி உணவு இல்லையா சந்திரன், அப்போ கண்டிப்பாக அவங்களுக்கு உணவு சாப்பாடு விஷயங்கள் பஞ்சம் இல்லாமல் கிடைக்கலாம் அப்படின்றதையும் நம்ம சொல்லலாம். இதுவே செவ்வாய் கூட இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, அது செவ்வாய் வந்து மங்களகாரகராக நம்ம எடுக்கிறோம். அப்ப குரு மங்கள யோகமா மாறுறாரு அந்த டைம்ல. குரு சூரியன் சேர்ந்தா சிவராஜ யோகம், குரு சந்திரன் சேர்ந்தா குரு சந்திர யோகம், செவ்வாய் கூட சேர்ந்துட்டாருன்னா குரு மங்கள யோகம். அவர் யார் கூட சேர்ந்தாலும் ஒரு யோகத்தை கண்டிப்பா கொடுத்துக்கிட்டே வராரு.
அப்ப அந்த குரு மங்கள யோகம் வரும்போது பாத்தீங்கன்னா திருமண விஷயத்துல நல்லா இருக்கும். செவ்வாய்ன்ற அந்த காரகம் வந்து பாத்தீங்கன்னா வீடு வாங்குறது, வண்டி வாகனம் போடுறது, திருமண விஷயங்கள்ல ஒரு சொத்து வாங்குறது, நிலம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் வந்து அந்த காலகட்டத்துல அவங்களுக்கு வந்து கிடைக்கும். அப்ப எங்கேயாவது அவங்களுக்கு குரு இருக்கிற இடத்துல இருந்து செவ்வாய் குரு பார்த்துக்கிட்டாலோ செவ்வாய் குரு சேர்ந்து இருந்தாலோ அந்த வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பா நீங்க சோர்ந்து போகாதீங்க, உங்களுக்கு அந்த வாய்ப்பு வாழ்நாள்ல கிடைக்கும். அப்ப அதனுடைய தசா புத்திகள் எப்ப வருதோ அட்லீஸ்ட் அந்தரம் வரும்போதாவது உங்களுக்கு அந்த சில நாட்களாவது அந்த வாய்ப்பு வருது, அதை பயன்படுத்திக்கோங்க அப்படின்ற விஷயங்களை நம்ம சொல்லலாம். இதே மாதிரிதான் ஒவ்வொரு கிரகத்துக்குமே வருவாரு. அப்ப புதன் எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து படிப்பு விஷயங்கள் இதை மாதிரிலாம் வரும். புதனும் குருவும் எப்பவுமே பகை தான், ரெண்டு பேரும் சுபர். இதுல என்ன ஜோதிடத்துல ஷூட் வச்சிருக்காங்க, குருவும் சுபரு, புதனும் சுபரு, சுக்கரனும் சுபரு. ஆனா இவங்க ஒண்ணுக்கு ஒண்ணு பகைகள். அப்ப குரு பகவான் பிரகஸ்பதி தேவகுரு புதனோட சேர்ந்தாலும் பகை கிரகமாயிடுறாரு. அசுர குரு சுக்கராச்சாரியார் கூட சேர்ந்தாலும் பகையாயிடுறாரு. ஆனா அவங்க எல்லாரும் சேர்ந்தாங்கன்னா நல்ல பலனை கொடுக்கறாங்க. பகையா இருந்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்கன்னா நல்ல பலனா கொடுத்துட்றாங்க. அப்ப குருபதன் சேர்ந்து இருந்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு படிப்பு விஷயங்கள், தொழில் விஷயங்கள்ல அந்த டாக்குமெண்ட்ரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாமே நம்மளுக்கு நல்லா இருக்கும். இதுல என்னன்னா தாய்மாமா உறவுகள் மட்டும் கொஞ்சம் பாதிக்கப்படுற மாதிரியான சூழ்நிலை வரும். சுக்கிரன் கூட சேர்ந்துட்டா ரொம்ப லக்ஸூரியான வாழ்க்கை, ரொம்ப வந்து ஆடம்பரமான வாழ்க்கை, பொருள் சேர்க்கை, திருமண வாழ்க்கை நல்லா இருக்கிறது. அந்த அந்த இதுல அந்த ஜாதக கட்டத்துல என்ன மோசமான பிரச்சனைகள் இருந்தாலும் குரு சுக்கிரன் சேர்ந்துருந்தாங்கன்னா அவங்க கண்டிப்பா ஹைலைட்டா வந்துருவாங்க அப்படின்ற விஷயத்தையும் நம்ம சொல்லலாம். இதை விட அதிகம் யாரு? நம்ம சனி பகவான். சனி பகவான் இல்லைன்னா தொழிலே கிடையாது. குரு ஜீவனக்காரகர், சனி பகவான் கர்மக்காரகர், ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் தர்ம கர்மாதிபதி யோகம் கிடைக்கும். நம்ம அப்பதான் தொழில்ல மேம்படுவோம். அப்ப என்னதான் நம்மளுக்கு வந்து இது பண்ணாலும் நம்மளுக்கு ஒரு தொழிலோ ஒரு வேலையோ இல்லைன்னா நம்மளை மதிக்க மாட்டாங்க. அப்ப அந்த தொழிலையும் யோகத்தையும் கொடுக்கறது குருவும் சனியும் சேர்ந்து இருந்தாங்கன்னா கொடுப்பாங்க, பார்த்து இருந்தாலும் கொடுப்பாங்க, நட்சத்திரத்துல இருந்தாலும் கொடுப்பாங்க. அந்த டைமிங்கை பொறுத்து நம்ம கிளைண்ட்டு கிட்ட நம்ம சொல்ல போறோம். இந்த தர்ம கர்மாதிபதி யோகத்துல ஒரு சூட்சமம் இருக்கு. தர்மமும் இருக்கு, கர்மமும் இருக்கு. கர்மன்றது நம்ம தொழில், தொழில்ல ஒரு தர்மம் வேணும் அப்படின்றதுக்கு தான் அந்த தர்ம கர்மாதிபதி யோகன்றது. தொழில்ல வந்து நம்ம நியாயமா இருக்கணும், யாரையும் ஏமாத்தக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. இந்த மாதிரியான முறைகள்ல நம்ம தொழில் செஞ்சோம்னா அந்த தர்ம கர்மாதிபதி யோகம் நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு பெயரையும் புகழையும் அடுத்த கட்ட வளர்ச்சியும் புண்ணியத்தையும் கொடுக்கும். அந்த செய்யற தொழிலே நம்ம வந்து மோசடிகளோ வியாபார தந்திரங்கள் சொல்லிட்டு சில பேர் வந்து பிரச்சனைகள்லாம் பண்றாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுனா அதுக்கான தண்டனையும் கிடைச்சிரும். இந்த தர்ம கர்மாதிபதி யோகம்தான் பிரம்மஹத்தியா மாறுது உங்களுக்கு.
அப்ப நீங்க அந்த தர்ம கர்மாதிபதி யோகத்தை நல்லா எடுத்துக்கிட்டு அதை புரிஞ்சுக்கிட்டு நியாயமான முறையில செஞ்சீங்கன்னா பிரம்மஹத்தியில இருந்து தப்பிக்கலாம். இல்லைன்னா நம்மளுக்கு பிரம்மஹத்தி தோஷமா அது மாறிடும். ஏற்கனவே பண்ணின பாவத்துக்கு தான் நம்ம பிரம்மஹத்தியா அதை வந்து நம்ம வந்து பண்ணி நம்ம ஜாதகத்துல கொடுத்துருக்காரு. அப்ப நம்ம முன்னோர்கள் பண்ண பாவமா இருக்கலாம், நம்ம முன்ஜென்ம விஷயத்துல பண்ணின பாவமா இருக்கலாம். ஐயா சொன்னார் பிதுர் தோஷம் அப்படின்றது. அதே மாதிரியே தான் இந்த பிரம்மஹத்தி தோஷமும். அப்ப இந்த பிரம்மஹத்தி தோஷம் ஆனானப்பட்ட கடவுள்களே நம்ம ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியே பாத்தீங்கன்னா அரக்கனை கொன்றது. அதாவது ராவணேஸ்வரர் வந்து அரக்கன் தான். ஆனா அரக்கனா இருந்தாலும் அவர் வேத பாராண்யங்கள் படிச்சது, இதிகாசங்கள் படிச்சதுனால வந்து அவர் அது புரோகிதரா பிராமணரா மாறிட்டார். அந்த பிராமணரை கொன்ற தோஷம் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கு கிடைச்சிருச்சு. சீதாதேவியை கவர்ந்துட்டு போனதுனால அவர்கிட்ட போர் பண்ணி அவரை வந்து கொன்னு அதுக்கப்புறம் தான் இலங்கையில இருந்து வராரு ராமச்சந்திரமூர்த்தி. அப்படி வரும்போது அந்த பிரம்மஹத்தி தோஷத்தால நம்மளுக்கு தாக்கங்கள் வரும்ன்றதுனால ராமேஸ்வரத்துல சிவனை உற்பத்தி பண்ணி அந்த கோவிலை வந்து அவர் நிர்மாணிச்சு அந்த பிரம்மஹத்தியை வந்து நீக்கிட்டு தான் விளக்கிட்டு தான் அயோத்திக்கே போனார். ஐயா சொன்ன மாதிரி பிதுர்தோஷத்துக்கும் அங்க போகலாம். இந்த பிரம்மஹத்தி தோஷத்துக்காகவும் நீங்க வந்து ராமேஸ்வரம் போயிட்டு கடல்ல குளிச்சுட்டு சிவனை தரிசனம் பண்ணிட்டு வந்தாலும் அந்த சங்கடங்கள்லாம் விலகும். அப்ப நம்ம தொழில்ல ஒரு தர்மத்தோட இருந்தோம்னா நம்மளுக்கு வந்து அது தர்ம கர்மாதிபதி யோகமாகவும் வருவாரு. சங்கடங்களை செஞ்சோம்னா அது பிரம்மஹத்தியாகவும் கொடுத்துரும். புரோகிதர்களையோ பிராமணர்களையோ பெரியோர்களையோ நிந்தனை பண்ணா மட்டும் வராது, இந்த மாதிரியான விஷயங்களாலையும் அது கொடுத்துருவாங்க. அதனால அதுலயும் நம்ம பயந்துதான் செய்யணும். ராகு மட்டும் லேசுப்பட்டவரா? குரு சண்டால யோகன்றோம். ராகு கூட சேர்ந்தோம்னா ராகு சண்டால யோகம் நல்லா பெருக்கி கொடுத்துக்கிட்டே போவாரு. இப்ப காசு பணம் விஷயம் எல்லாத்தையும் பெருக்கி கொடுத்துட்டே போவாரு. டப்புன்னு கீழே போட்டுருவாரு. அதான் சண்டாளம். நல்ல ஹைலைட்ல கொண்டு போய் டக்குன்னு கீழே போட்டுறது, சண்டாளத்துல கொண்டு போய் முடிஞ்சாரு. அந்த குரு சண்டால யோகம் இருக்கு அப்படிங்கும்போது எந்த டைமிங்ல நம்ம வந்து அந்த குரு சண்டால யோகம் வரும்போது பயன்படுத்தி அதை செப்பரேட் பண்ணி நம்ம பக்குவப்படுத்தி அந்த ப்ராப்பர்ட்டியை தக்க வச்சுக்க தெரிஞ்சுக்கணும். அப்படி இல்லைன்னா ஃபுல்லா மறுபடியும் சண்டாளமா கரைஞ்சு போயிடும் அந்த சொத்துக்கள். அந்த மாதிரி விஷயம். கேது கேள யோகம்னு சொல்லுவாங்க, ஆண்டி யோகம்னு சொல்லுவாங்க. ஆனாலும் கூட கேது பகவான் வந்தாலும் ஒரு ஞானத்தை கொடுப்பாரு. இவங்க இப்படிப்பட்டவங்க, இவங்க இந்த மாதிரி இருக்கிறவங்க, ஒரு சில புனித யாத்திரைகள் போறது, கோவில்கள் குளங்கள் போறது, இந்த மாதிரியான விஷயங்களை கொடுத்து நம்மளை ஒரு பக்குவப்படுத்துறாரு. ஆக குரு பகவான் எந்த தன்மையில இருந்தாலும் நமக்கு அந்த தன்மையான ஒரு விஷயத்துல ஒரு நல்லதை நம்மளுக்கு நடத்துறாரு. இதை வந்து ஒரு கொஞ்சம் பெரிய விஷயமா கிளைண்ட்டுக்கு சொன்னா அவங்களுக்கு ஒரு பூஸ்டா இருக்கும். நம்மளுக்கு கஷ்டமாவே இருக்கே, எப்ப பார்த்தாலும் கஷ்டமா இருக்கே, நம்ம எப்ப பார்த்தாலும் ஜோசியர் பார்த்தா இதே தான் சொல்றாரு அப்படின்றதுக்கு இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் அவங்களுக்கு சொன்னா அவங்களுக்கு ஒரு எனர்ஜெட்டிக்கா இருக்கும். என்னைக்காவது நம்மளுக்கு ஒரு சக்சஸ் வந்துரும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கும். அதே மாதிரி ஏழரை சனி, சனி பகவான் ஏழரை சனி வந்தாவே எல்லாருமே பயப்படுவோம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏழரை சனி காலகட்டங்களில் வந்து கடன் தொந்தரவு, உடம்பு பாதிப்பு, சண்டை சச்சரவு, திருமண வாழ்க்கை பிரிவு, என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அத்தனையும் அடிபடுற மாதிரியான சூழ்நிலை தோணும் நமக்கு. ஆனால் இன்னும் நல்லா நம்ம ஆழ்ந்து யோசிச்சோம்னா நம்ம ஏற்கனவே பண்ண விஷயங்களுக்கான தண்டனையை அந்த டைம்ல நம்ம அனுபவிக்கிறோம். அப்ப அந்த ஏழரை சனி வரும்போதும் நம்ம ஒரு சில தவறுகள் பண்ணினோம்னா திரும்ப அடுத்த சுற்றுலையும் நம்ம தண்டனை தான் அனுபவிக்க போறோம். அப்ப அதை புரிஞ்சுக்கிட்டு விரய சனி வருதா, அந்த விரய சனி காலகட்டங்கள்ல சுப விரயங்கள் அந்த டைமிங்ல என்னென்ன செய்யலாமோ, கண்டிப்பா வந்து கடனை உண்டாக்க போறாரு, உடம்பு பாதிப்பை கொடுக்க போறாரு, ஏதோ ஒரு விஷயத்த பண்ணதான் போறாரு. அந்த கிளைண்ட்டுக்கு என்ன அந்த இடத்துல இருக்கோ அதை வச்சு இதை நீங்க வச்சு நல்லது பண்ணிக்கிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி நம்மள அவங்களுக்கு கொடுக்கலாம். ஜென்மத்துல சனி பகவான் வந்தாரு. அப்ப ஜென்மத்திலேயே அவர் உட்கார்ந்துருக்கும் போது அலைச்சல், பதட்டம், பயம், இடமாற்றங்கள் எல்லாமே கொடுக்கும். சப்போஸ் அந்த டைம்ல கிளைண்ட் கேட்குறாங்களா, உனக்கு கண்டிப்பா அந்த வருஷம் வந்து இடமாற்றம் இருக்குப்பா அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்லலாம். நம்ம பாத சனிக்கு வராரு, கழுவன சனி அப்படிங்கும்போது அப்ப ஒரு மனுஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏழரை சனி வரும்போது தான் நல்ல வீடு கட்டக்கூடிய, நம்ம விரய சனியில் தான் நம்ம சொல்றோம். அப்ப அந்த விரயத்தை சுபமா மாத்திக்க, வீட்டை கட்டிக்க, இடத்த வாங்கி போடு அப்படின்ற மாதிரி. அது ஜென்மத்துல வரும்போது வேலைக்கான விஷயங்கள்ல மாற்றங்கள், மற்ற விஷயங்களை பண்ணிக்க, குடி இருக்கிறதே இடம் மாறுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்றோம். அப்ப ஒரு மனுஷனுக்கு ஏழரை சனி வரும்போது தான் நமக்கு வந்து வேலை கிடைக்கிற விஷயங்கள் நல்லா இருக்கு, இடம் வாங்குற விஷயங்கள் நல்லா இருக்கு, ஒரு தொழில் மாற்றங்கள் விஷயங்கள் நல்லா இருக்கு, வெளிநாட்டு பயணங்கள் விஷயம் நல்லா இருக்கு. ஒவ்வொரு மனுஷனுக்கும் அவனுடைய பிறந்ததுல இருந்து 30வது வயசுக்குள்ள ஒரு தடவையாவது சனி பகவான் வந்துருவார், ஏழரை சனி. அதே மாதிரி அடுத்த அந்த 30ல இருந்து அடுத்த சுற்று வரும்போது ரெண்டாவது சனி பகவானா வந்துருவாரு. அப்ப அதனாலதான் நம்ம பெரியவர்கள் சொல்லி வச்சாங்க, 30 வருஷத்துல வாழ்ந்தவனும் கிடையாது, வீழ்ந்தவனும் கிடையாது. அப்ப அடுத்த சுற்றுலையாவது நம்ம அதை சமாளிச்சு அதை வந்து நம்ம நமக்கு சாதகமா அதை சரி பண்ணிக்கணும் அப்படின்றது. இதெல்லாம் சின்ன சின்ன வழிபாடுகளே நம்ம வந்து கிளைண்ட்டுக்கு சொல்லலாம். எல் தீபம் எடுக்கிறது, சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்றது. நம்ம போய் சனீஸ்வர பகவானை கும்பிட்டா, எல் தீபம் ஏத்துனா, திருநள்ளாறு போயிட்டா அங்க போய் புடிச்சுக்குவாரு அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஆக்சுவலி அவருடைய பவர் நமக்கு இல்லை அந்த டைம்ல. அதனால நம்மளுக்கு வந்து தொழில் விஷயம் மற்ற விஷயங்களோ பிரச்சனை வருது. அவரை ஹைலைட் பண்ணிட்டா அந்த பவர் நம்மளுக்கு கிடைக்க போகுது. இது அஷ்டமத்து சனியில இன்னும் பெருசு. அப்ப அஷ்டம சனியில அஷ்டமத்துல மறைஞ்சிடுறாரு சனி பகவான், நம்மளுக்கு அவருடைய பவரே வரல. அப்ப அவருடைய பவரை எடுத்துக்கும் போது நம்மளுக்கு தொழில் விஷயங்களோ மற்ற விஷயங்களோ உங்களுக்கு வந்து நல்லா கிடைக்கும். இப்ப இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்மளுக்கு கிளைண்ட்டுக்கு சொல்லும் போது நல்லா இருக்கும். நம்மளுடைய இதுவும் அவங்களுக்கு வந்து பரவாயில்ல, நம்மளுக்கு ஒரு நம்பிக்கையா சொன்னாங்க அப்படின்ற விஷயமும் கிடைக்கும். இப்ப இதுல என்னன்னா, குரு பகவானும் சனி பகவானும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் நம்மளுடைய வாழ்க்கையில சின்ன நுணுக்கங்களையாவது மாற்றங்களையாவது கொடுத்துக்கிட்டே தான் வராரு.
இதை அப்பப்ப நம்ம பார்த்துட்டு நம்ம கிளைண்ட்டுக்கு சொல்லிக்கிட்டே வந்தோம்னாவே, ஏன்னா வாழ்க்கையிலேயே பெரிய மாற்றங்களை கொடுக்கறது இவங்க ரெண்டு பேர் தான். தொழிலா இருக்கட்டும், திருமணமா இருக்கட்டும், வீடா இருக்கட்டும், மற்ற ஏதாவது வேலை விஷயம், மற்ற விஷயங்கள் எதுவா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரும் இல்லாம நம்ம செய்யவே முடியாது. அதனாலதான் அவங்க ரெண்டு பேர்த்தையும் தர்ம கர்மாதிபதியா வச்சாங்க. அந்த தர்ம கர்மாதிபதியையும் நம்ம வந்து நியாயமான முறையில நடந்துக்கணும். தர்மம் செய்யறதுல கூட நியாயம் வேணும்ன்றாங்க. அப்ப இவங்களுக்கு தான் செய்யணும், இவங்களுக்கு தான் செய்யக்கூடாது அப்படின்ற பாகுபாடு இல்லாம நம்ம தர்மம் செய்யணும் அப்படின்ற விஷயங்களும் பெரியவர்கள் வச்சாங்க. அதை நம்ம உணர்ந்துகிட்டு நம்ம கிளைண்ட்டுக்கும் அதை சொன்னோம்னாவே ஒவ்வொரு ஜாதகத்திலையுமே ஏதோ தனித்த குரு பிரச்சனை இருப்பாரு. ஆனா தனித்த குரு இருந்தாலும் அது ஏதோ ஒரு விஷயத்துல ஒரு ஜாயிண்ட் கிடைப்பாரு. ஒண்ணு நட்சத்திரங்கள், சூரியனோட நட்சத்திரம் இருக்கலாம், செவ்வாயோட நட்சத்திரங்கள்ல இருந்திருக்கலாம். ஒண்ணு பார்வை இருப்பாங்க, இல்லையா சேர்க்கை இருப்பாங்க. தனிச்சிருந்தா கூட ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல உட்கார்ந்துருப்பாரு இல்லையா? அப்ப அவருடைய சேர்க்கை அவருக்கு கிடைச்சிருச்சுன்னு சொல்லி அவருக்கு அந்த பலனை சொல்லலாம் இல்லையா? அப்ப குரு வந்தாலும் சரி, சனி வந்தாலும் சரி, நம்மளுடைய வாழ்க்கையில முக்கியமான மாற்றங்கள் அப்பதான் நடக்க போகுது அப்படின்றத வந்து உணர்ந்து நம்ம வந்து அதை செயல்படணும். அதை எல்லாரும் குரு பகவானையும் சனி பகவானையும் நல்ல முறையில வரவேற்று நம்ம ஒவ்வொரு வருஷமும் அவங்கள கொண்டாடணும்னு நினைச்சு சொல்றேன். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள். நம்ம ஜோதிட குடும்பம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து 25வது கருத்தங்களை கொடுத்துருந்தோம். அப்போ இவங்க எல்லாமே ஜோசியம் படிக்கிறாங்கன்னா பார்த்துங்க. ஒரு இப்போ நம்ம ஜோதிட வீட்டில் ஒரு ஜோசியம் படினாவே படிக்க மாட்டாங்க. என்ன பண்ணுங்கய்யா, கீழவள்ளுவ சுப்பிரமணியம் சொல்லி ஒரு பெரிய மகான், அவர் போல ஜோதிடத்தை எளிமையாக சொன்னது யாரும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு வீட்டில் இது நடந்த விஷயம். ஒரு பொண்ணு ஒரு பையன். அவருக்கு பையனை கூப்பிட்டு எனக்கு பிறகு நீ வந்து ஜோசியமாக படித்து என்ன அடுத்த லெவலுக்கு வரலாம்டா அப்படின்னு சொன்னதுக்கு அந்த பையன் வீட்டை விட்டு ஓட்டான். உண்மை நடந்த விஷயங்க. அப்புறம் அவனுக்கு தேடி கண்டுபிடிச்சி இனிமேல் நான் அந்த வார்த்தையே சொல்ல மாட்டான்ட்டு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்க காலகட்டத்தில் இவங்க குடும்பத்தில் மகன், மருமகள், கணவர் இவங்க எல்லாமே ஜோசியர். ஜோதிடத்துக்கும் தனி ஒரு பெரிய விஷயம் இல்லைங்களா அது. அதே போல ஜோதிடர் தனி ஒரு ஆஃபீஸ் போட்டு அந்த ஆஃபீஸ் உள்ள போய் உட்காந்தீங்கன்னா தேவலோகத்தில் உட்காந்த மாதிரி இருக்கும். அவர் அற்புதமா ரொம்ப கூட பின் ட்ராப் சைலன்னு சொல்லுவாங்களா, அப்படிப்பட்ட ஒரு அற்புதமா ஒரு ஆஃபீஸ் போட்டு அழகாக ஜோசி பார்த்துக்கிட்டு அந்த பகுதியோட இல்லை தமிழகம் உள்ள மலேசியா, சிங்கப்பூர் எல்லா நாட்டுக்கும் பயணம் செஞ்சு அங்கேயும் ஜோதிடத்தை பரப்பிட்டு வராங்க. அவங்களுக்கு அற்புதமான வாழ்த்துக்கள். இப்போ 26வது ஜோதிட கருத்து தலைமை அவங்க தான். அவங்களுக்கு நம்முடைய திருக்கோயிலூர் நமது TK Murali Iyer அவர்களும், அதே போல் நம்முடைய பிருகுநகர் ஆசான் ஐயா மகா ஞானமூர்த்தி ஐயா அவர்களும் பொன்னாடை பொருத்தி கௌரவிப்பாங்க. ஐயா நீங்கள் மாலை போடுங்க, ஐயா நீங்கள் துண்டு போடுங்க, வாங்கம்மா. ஐயா நீங்கள் வாங்க, அவங்க வேற யார்கிட்ட நீங்களும் வாங்க ஐயா. அண்ணா நீங்கள் வாங்க,
உங்க கையால
ஒன்று போட்டலாமா? நீங்கள் ஃபஸ்ட் இது போட்டுடலாங்களா?
ஃபர்ஸ்ட்
இன்னும் கொஞ்சம் போயிட்டு வந்துருங்க. மாலை போடுங்க, மாலை போடுங்க.
கிரீடம் வைங்க.
ஆடு போட
दीक्षते लक्ष्मीशपत्न्योः रात्रे पार्श्वे नक्षत्राणि रूपम् अश्विनौ व्यातं श्रीर्वच्चस्वमायुष्यमारोग्य शोभमानं धान्यं धनं பகுபுத்திரலாபம் சதுசம் பக்தம் தீர்க்கமாய் தீர்க்கமாயுஷ்யவேந்திரியேன் பிரதிதிஷ்டதி.
கை தட்டுங்க. எடுத்துட்டீங்களா போட்டோ? வாழ்த்துக்கள். மேன்மேலும் உங்க பணி தொடரட்டும். அற்புதமா, அதாவது இவங்க செய்யற தானமே வந்து பெரிய லெவலுக்கு அவங்கள கொண்டு போய் சேர்க்கும்.
நன்றிங்கய்யா.
அற்புதமா
நிதானத்தோட தானம் செய்யறதால தான் அவங்க நிதானமா நல்லா வளர்ச்சி அடைகிறாங்க.
வளர்ச்சி அடைகிறாங்க.
இதுல என்னன்னா, இந்த சுத்து வட்டாரத்திலேயே நான் மட்டும்தான் வந்து கம்மியான கட்டணத்துல ஜாதகம் பார்த்துட்டு இருக்கேன்.
ஜோசியம் பார்க்கறாங்க.
நான் தான்
100
100 ரூபாய்.
சொல்றேனே, நிதானமாக தானம் செய்யறதால தான் நிதானமா வளர்றாங்கன்னு
நிதானமா வளர்ந்துட்டு இருக்கிறீங்க. சந்தோஷம், மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நன்றி.
பார்க்கும்போதே தெரியுது சார்.
அண்ணா அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி. சிறப்புமா. உட்காருங்க.